ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்களுக்கு வெரைட்டி ரைஸ் மட்டும் தான் பிடிக்குமா? அப்போ சட்டு புட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்கலாம் நம்ம. fried rice இது. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பவும் போல் சாதம் வடித்து வச்சுருங்க. நான் இன்றைக்கி வீடியோவுக்காக பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிக்கோங்க, ஒரு டீஸ்பூன் வர்ற மாதிரி. இது இப்போ ஒரு இது சர்விங் தான் நான் பண்ணுறேங்க. இதுக்கு வந்து வெறும் பீன்ஸும் கேரட்டு தான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு தட்டிட்டு போட்டுக்கோங்க. நமக்கு சில குழந்தைகளுக்கு பிடிக்காது இல்லையா, நம்ம அதனால் எடுத்து போட்டுடலாம் வெந்ததுக்கப்புறம். இதுக்கு வந்து தாளிப்புக்கு சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு, ரெண்டே ரெண்டு சின்ன துண்டு பட்டை, இதை போட்டு தாளிச்சிட்டு இந்த காய்கறிகளை போட்டு கொஞ்சமாக அதுக்கு மட்டும் உப்பு போட்டு நீங்கள் வந்து வேக வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வடித்து வச்ச சாதத்தையும் போட்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு தேவை இருந்துச்சுன்னா உப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி உருளைக்கிழங்கு ஃப்ரையோ இல்லை வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வச்சு சூப்பராக சாப்பிட்லாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Bye friends.